இந்தியா யாருக்கும் அடிபணியாது என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதற்காக வரியும் அபராத வரியும் விதித்து வருகிறார். இதனால் சர்வதேச அளவில் தொழில் மற்றும் வர்த்தகத் துறையினர் மத்தியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
இந்த விவகாரம் குறித்து இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியதாவது: இந்தியா யாருக்கும் அடிபணியாது. கோவிட் பத்தொன்பது நெருக்கடியை நாடு ஒரு வாய்ப்பாக மாற்றி தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கியது.
சவாலான காலங்களில் இந்தியா எப்போதும் வெற்றி பெறும்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், மொரீஷியஸ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், சிலி, பெரு, நியூசிலாந்து மற்றும் இன்னும் பல நாடுகள் உட்பட பலதரப்பட்ட கூட்டாளிகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தங்களை தொடர்கிறது. மேலும் வர்த்தக ஒப்பந்தங்களை இறுதி செய்து வருகிறது என பியூஷ் கோயல் கூறினார்.